தமிழ்நாட்டில் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் நடந்ததா, ஹிந்தி திணிப்பு போராட்டம் நடந்ததான்னு தெரியல. ஆனால் இப்போ எல்லோரும் ஹிந்தி திணிப்பு போராட்டம்னு தான் சொல்கிறாங்க. விருப்பம் உள்ளவங்க ஹிந்தி படிக்கலாம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஹிந்தி எதிர்க்கிறது ஒரு நல்ல விஷயந்தான், அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. அந்த ஹிந்தி திணிப்பு, ஹிந்தி எதிர்ப்புங்கிறது ஏன் அரசு பள்ளியில் மட்டும் நடக்குது? நான் அரசியலெல்லாம் பேசலைங்க, நான் ஒரு பெற்றோராக தான் பேச வரேன். என்னோட மகள் வந்து அரசு பள்ளியில் படிக்கிறாங்க. அவங்களோட நண்பர்கள்லாம் ஹிந்தி கற்றுக்கிட்டு தான் இருக்காங்க ப்ரைவேட் ஸ்கூலில். மேக்ஸிமம் ப்ரைவேட்டு தனியார் பள்ளியில் ஹிந்தி கற்றுக் கொடுத்துட்டு தான் இருக்காங்க, அதை மாற்று கருத்து இல்லை. அங்கே எந்த அரசு ஸ்கூல்லையும் ஹிந்தி கற்றுக் கொடுக்கல. விருப்பம் உள்ளவங்க, இது ஹிந்தி திணிப்பு இல்லை, விருப்பம் உள்ளவங்க ஹிந்தி கற்றுக்கலாம்னு இப்போ சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ஆப்ஷன் கூட இப்போ அரசு ஸ்கூலில் இல்லை. அப்போ என்ன சொல்ல வரீங்கன்னா, போராட்டக்காரர்கள் யாரும் தனியார் ஸ்கூலில் போய் போராடுறது கிடையாது, அரசு ஸ்கூலில் மட்டும்தான் போராடுறாங்க. எதிர்க்கிறது, ஹிந்தி எதிர்க்கிறதுங்கிறது ஒரு நல்ல விஷயந்தான். அது எல்லா மாணவர்களுக்கும் எதிர்த்துருக்கணும். தனியார் ஸ்கூலில் படிக்கிற பணக்கார பசங்க ஹிந்தி கற்றுக்கலாம், விருப்பம் இருக்கிறவங்க தனியார் ஸ்கூலாக இருந்தாலும் ஹிந்தி கற்றுக்கலாம். அரசு பள்ளியில் இருக்கிற பசங்களுக்கு விருப்பம் இருந்தும் அதை கற்றுக்கிறதுக்கு ஆப்ஷன் கூட கிடையாது. அப்போ ஏழை பசங்க வந்து ஹிந்தி கற்றுக்கணுன்னு ஆசைப்பட்டால் கூட கற்றுக்கக்கூடாது. பணக்கார பசங்க ஹிந்தி கற்றுக்கணுன்னா கற்றுக்கலாம். இதில் ஹிந்தி ஸ்பெஷலாக எல்லாம் இங்கிலீஷ் மீடியத்துலேயும் கற்றுக் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் எந்த ஹிந்தி திணிப்பு போராட்டக்காரர்களும் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டர்களும் தனியார் ஸ்கூலில் போராடுறதில்ல. அப்போ வந்து ஏழை பசங்க கற்றுக்கக்கூடாது, பணக்கார பசங்க விருப்பம் தான் ஹிந்தி கற்றுக்கலாம். இதை தாங்க சொல்ல வரேன். ஹிந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டமாக, ஹிந்தி எதிர்ப்பு போராட்டமா? எதுக்கு சொல்ல வரேன்னா, ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம்னா தமிழ்நாட்டில் எங்கேயுமே ஹிந்தி இருக்கக்கூடாது. ஹிந்தி திணிப்பு போராட்டம்னா விருப்பம் உள்ளவங்க ஹிந்தி படிச்சுக்கலாம், கற்றுக்கலாங்கிற மாதிரி. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த ஆப்ஷன் கூட அரசு ஸ்கூலில் இல்லையே, விருப்பம் உள்ளவங்க படிச்சுக்கலாங்கிற மாதிரி. ஒரு பெற்றோராக தான் இதை நான் கேட்கணும்னு தோணுச்சு, கேட்டேன்.